முடிவு.
பொதுக்குழு கூட்டம் தொடர்பான ஏதாவது
ஐயா ஐயா சொல்றத முடிவு. ஐயா என்ன சொல்ல போறாங்களோ அது செய்ய போறோம், அவ்வளவுதான்.
ஏற்கனவே இருவரும் இணையணும்னு சொல்லிட்டு வலியுறுத்தி வந்துட்டு இருக்கீங்க.
அவன் தொடர்ந்து அதை நான் வலியுறுத்துறோம். அது எந்த மாற்றமும் இல்லை.
அதற்கான வாய்ப்பு இப்போ இருக்கிற மாதிரி தெரியல. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எப்படி இல்லாத போங்க, எல்லாம் இருக்கும் இருக்கிற
ஏன் நேற்று கூட விரைவில் அன்புமணி வருவார் சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தீங்க, ஆனால் நேற்று வரவே இல்லை.
ம் அது எங்களோட ஆசைப்படுறோம், எங்களோட ஆசை சொல்கிறோம். ஐயாவை வந்து பார்க்கணுங்கிறது எங்கள் ஆசை. அந்த ஆசையை நாங்கள் பதிவாக போட்டோம்.
திரு அன்புமணி உங்களிடம் ஏதாவது பேசி வர சொல்லியிருக்காரா சார்?
இல்லை, கூப்பிட்டு தான் இருக்காரு, வர சொல்லி தான் இருக்காரு.
உங்களிடம்
ஏங்க என்ன நான் தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ஐயா எங்கள் அண்ணன் அவர், இதில் என்ன அவர் என்னை கூப்பிட்றது என்ன புதுசாண்ணா, நான் போய் அவர் பார்க்கறது புதுசாண்ணா, எல்லாமே எங்களுக்குள்ள ஒரே, நாங்களாம் ஒரே குடும்பம் தான்.
உடல்நிலை உடல்நிலை சரியில்லாத போது வந்து அன்புமணி உங்கள்கிட்ட ஏதாவது பேசியிருக்காரா?
பேசல பேசல
ஒரு கூட்டு பிரார்த்தனைலாம் பண்ணாங்கன்னாங்க, அது எப்படி?
இல்ல
நான் சாவலி உயிரோட தான் இருக்கிறேன். கூடு பிரார்த்தனை செத்துட்டு கலசத்தை வச்சு தான் கூடு பிரார்த்தனை.
ஏங்க அது மாதிரிலாம் சொல்லுங்க.
சரிங்க.
இந்த கூட்டத்தை நீங்க வந்து கலந்து கொள்ளாம தவிர்க்கின்றதுக்காக தான் மருத்துவமனை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையாங்க. கலந்து கொள்ளாம தவிர்க்கிறதுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் படுப்பானாங்களா யாராச்சும்? அதுவும் இருதய பிரச்சனைன்ட்டு. அதுவும் நான் போய் தான் படுத்தேன்னா அது வேற ஒரு தனியார் மருத்துவமனை போய் படுத்தேன். ஓமந்தூரார் மருத்துவமனை, அரசு மருத்துவமனை, அங்கே இருக்கு என்னுடைய மருத்துவ பரிசோதனை குறிப்புகள்லாம் இருக்கும். நீ யார் போனாலும் கொடுக்க போகிறாங்க, கேட்டு பாருங்க. உண்மை உண்மையிலேயே எனக்கு உடம்பு சரியில்லையா இருந்தா இல்லையான்னு மன அழுத்தம், வேற ஒன்றும் இல்லை.
ஐயா சென்னையில் சந்திச்சாருங்க மருத்துவமனையில்.
ஐயா தொடர்ந்து பேசிதான் இருக்காங்க, தொடர்ந்து ஐயா அதான் எங்க.